Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, பல பல நிச்சயங்கள் உங்களுக்கு வேண்டும். ஆதார வசனம் 1 சாமுவேல் 25ஆம் அதிகாரம் 28வது வசனம். கர்த்தர் என் ஆண்டவருக்கு நிலையான வீட்டை நிச்சயம் கட்டுவார். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 7வது வசனம். உலகத்தில் நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். தேவனுக்குள் நிச்சயிக்கப்பட்டவர்களே, சில நிச்சயங்கள் நம் வாழ்வில் வேண்டும். நாம் அறிந்திருத்தல் அவசியம். இதில் உறுதி வேண்டும். இந்த உறுதி வைராக்கியத்தோடும் நீண்ட பொறுமையோடும் உங்களது விசுவாசத்தோடு இணைத்து கொள்ள வேண்டும். பூமியிலே சில காரியங்கள் நாம் செய்தாக வேண்டும். அது இதுவும் ஒன்று. தாவீதின் வெற்றிகளுக்கு காரணம் அவன் பல காரியங்களை இருதயத்தில் நிச்சயித்து வைத்துக் கொண்டான். அந்த நிச்சயங்களின் துணையினால் நின்றான், விட்டாப்பிடியாக வெற்றி கண்டான். இஸ்ரவேலின் எல்லையை விரிவாக்கினான். தேவாலயம் கட்டுவதற்கு டன் டன்னாக பொன் வெள்ளி விலை உயர்ந்த கற்கள் விலையேறப்பெற்ற மரங்களை சபதரித்து வைத்தான் தேவாலயம் கட்டுவதற்கு. சாதாரண ஆடு மேய்த்து கொண்டிருந்தவனால் எப்படி இப்படி வெற்றி காண முடிந்தது? இவன் நிச்சயத்தை எடுத்து கொண்டவைகளிலிருந்து அவன் ஒரு நாளும் விலகி போகவில்லை, விட்டு கொடுக்கவில்லை. அந்த நிச்சயங்கள் பொக்கிஷம் போல காத்து கொண்டான். இத்தனை நிச்சயங்களை வைத்திருந்தும் இவைகளை இடித்து தரைமட்டம் ஆக்க வேண்டும் என்று வேதனைகள், சோதனைகள், இக்கட்டுகள், துன்பங்கள் வந்தன. அதன் மத்தியிலும் இவைகளை காத்து கொண்டான். அதுதான் ஒரு மனிதனுடைய திறமை. அவைகள் என்ன? அந்த நிச்சயங்கள் என்ன? தான் தீர்க்கதரிசியால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், வேர் பிரித்து எடுக்கப்பட்டவன், நிச்சயம் விசேஷித்தவன் தேவ பார்வையில் என்பதை உறுதியாயிருந்தான், நிச்சயித்திருந்தான். கர்த்தர் எதற்காக தன்னை பிரித்து எடுத்து அபிஷேகம் பண்ணினாரோ அது நடந்தே தீரும். கர்த்தர் என்னை கைவிட மாட்டார் நிச்சயத்திருந்திருந்தார். பல நேரங்களில் கர்த்தர் என்னோடு பேசாவிட்டாலும் அவர் என்னோடு தான் இருக்கிறார். இந்த நிச்சயம் அவனுக்கு இருந்தது. யோபு சொல்கிறான் அல்லவா, இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணேன், இடதுபுறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன், வலதுபுறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு ஒளித்திருக்கிறார். ஆகிலும் நான் போகும் வழி அவர் அறிவார். அவர் என்னை சோதித்தபின் நான் பொன்னாக விளங்குவேன். யோபு 23ஆம் அதிகாரம் 8, 9, 10. இந்த நிச்சயம் எப்போது யோபுக்கு வந்தது? அவனிடம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் முடிந்து விட்டு ரோட்டுக்கு வந்து விட்டான். கொட்டாங்குச்சியை வைத்து கொண்டு தன் சரீரத்தை சுரண்டி கொண்டிருக்கிறான். அப்போது பேசுகிறான் இப்படி. அப்போ எவ்வளவு அவனுக்கு வந்து உள்ளே ஒரு விசுவாசம் இருந்தால் அந்த நிச்சயத்தை பற்றி அவன் பேச முடியும். இப்படிப்பட்ட சமயத்தில் தான் இதை பேசுகிறான். இந்த நிச்சயம் அவனுக்குள் வேரூன்றி நிலைத்திருந்ததால் தான் அவன் மன நிச்சயத்தின்படியே இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை பெற்றான். ஒரு மனிதனுக்கு காசு, பணம், உற்றார், உறவு, நண்பர்கள், ஞானம், சம்பாத்தியம், திறமை எதுவும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த நிச்சயங்கள் மட்டும் ஒருவனுக்கு இருந்தால் போதும். அந்த ஒன்றுமில்லாத நபரை பலப்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, உயர்த்தி நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறார் கர்த்தர். உங்களை பற்றி தான் சொல்லுகிறேன். இல்லாத விலை இருக்கிறப்போ அழைக்கிற கர்த்தர், அவருக்கு ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் இருந்தால் போதும், நீங்கள் ஒப்பு கொடுத்தால் போதும். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொல்லுகிற தேவன் அவர் எப்படிப்பட்டவர்? எந்த நிச்சயங்களை வைத்திருந்தான்? கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அவர் கொடுத்த வாக்கு ஜீவனும் வல்லமையுள்ளது. இந்த நிச்சயம் உங்களுக்கு வேண்டும். வானமும் பூமியும் ஒழிந்து போகும், அவர் எனக்கு கொடுத்த வாக்கு நிறைவேறாமல் போவதில்லை. இந்த நிச்சயம் உங்களுக்கு வேண்டும். எனக்கு என்று குறித்திருக்கிற அவர் நிச்சயம் நிறைவேற்றுவார், என் காலத்திலேயே நிறைவேற்றுவார். இந்த உறுதி உங்களுக்கு வேண்டும். இந்த வேதனைகள், நோய், பலவீனம், எதிர்ப்பு, நஷ்டம் ஏன் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒன்று நிச்சயம், இவைகள் அவசியம் என்பதை அறிந்து கொண்டேன். என்னை புடமிடுவதற்காக, என்னை பலப்படுத்துவதற்காக, என்னை இம்யூனிட்டி அதிகப்படுத்துவதற்காக இவை தேவை என்பதை புரிந்து கொண்டேன். ஏனென்றால் கர்த்தர் என்னை நேசிக்கிறார். வெளிப்படுத்தல் 3:19 சொல்கிறது, நான் நேசிக்கிறவர்களை எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன் என்பதால் நான் அவர் நேசத்துக்குள் இருக்கிறேன். இந்த நிச்சயம் உங்களுக்கு வேண்டும். என்னை உயர்த்தியே தீருவார். என் தலை என் பகைவர்களுக்கு மேலாக மேலே வந்துவிடக்கூடாது என்பது குறியாக இருந்து கங்கணம் கட்டி கொண்டு எதிர்ப்பு வேலை பார்த்தவர்கள் என்னை எட்டியே பிடிக்க முடியாது என்ற அளவிற்கு என் தகப்பன் என்னை உயர்த்துவார், உயர்த்துவார். நான் உயர்வேன். இந்த நிச்சயம் உங்களுக்கு வேண்டும். யோசுவா 3:7 படி. இந்த நிச்சயங்கள் தாங்க உங்களுக்கு புஷ்டி, தெம்பு. இந்த நிச்சயங்கள் நீங்கள் உடையவராயிருந்து இதையே அல்லும் பகலும் தியானித்து அப்படியே ஆவேன், அப்படியே ஆவேன், ஆகிய தீர்வேன் என்றிருந்தால் இதை தடுக்க எந்த சக்தியாலும் முடியாது. இது கர்த்தருக்கு கொள்ள பிரியமுங்க. இதைத்தான் மனதில் கொண்டு யோபுவின் நண்பரிடம் கர்த்தர் சொன்னார், என் தாசன் யோபுவை போல நீங்கள் நிதானமாக பேசவில்லை என்று. பவுலுக்கு ஒரு நிச்சயம் உண்டு. என்னை கர்த்தர் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலராகவும் போதகராகவும் நியமித்தார். இது நிமித்தம், எது நிமித்தம்? இப்படி உயர்ந்த பதவிகளை கொடுத்து நான் உயர்ந்த வேலைகளை செய்த நிமித்தம் பிசாசு சும்மா இருப்பானா? நான் இந்த பாடுகளை அனுபவிக்கிறேன். ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை. ஏனென்றால் நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயத்தும் இருக்கிறேன். ஹல்லேலூயா. 2 தீமோத்தேயு 1:12 வாசித்து பாருங்கள். இந்த நிச்சயம் நமக்கு வேண்டும். தினமும் உங்களையும் உங்கள் குடும்பம், சமாதானம், பொருளாதாரம், வேலை, பிசினஸ், பிள்ளைகள் எல்லாவற்றையும் அவர் வசம் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் அவர் இரத்த கோட்டைக்குள் ஒப்பு கொடுத்திருக்கிறேன் என்று ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். இந்த நிச்சயித்துக் கொள்ளுங்கள்.
நீங்கள் நிச்சயத்தை அத்தனை மீது உங்கள் வாழ்வை கட்டுங்கள். இப்படி எங்கள் தைரியமாக நிச்சயித்துக் கொண்டவைகளை பொக்கிஷமாக வைத்திருப்பீர்கள் என்றால், விரல் நீட்டி குறிப்பிட்டு பேசும் நபராக செல்வத்திலும் செல்வாக்கிலும் ஊழியத்திலும் உங்களை பார்த்து பின்பற்றும் நபராக உங்களை வைத்து கர்த்தர் அழகு பார்ப்பார். அவர் ஆயத்தமாயிருக்கிறார். நீங்கள் ஆயத்தமாக்கிக் கொள்ளுங்கள். இந்த நிச்சயங்கள் எல்லாம் உங்களுக்கு வேண்டும். ஜெபிக்கலாம். தகப்பனே இயேசுவே, உங்கள் நாமம், உங்கள் வார்த்தை, உங்கள் ரத்தம், இதன் அடிப்படையில் தான் பல நிச்சயங்களை நான் உருவாக்கி உறுதியாக்கி கொண்டிருக்கிறேன். உயர்வும் மேன்மையும் பாதுகாப்பும் உம்மிடத்திலிருந்து தான் வரும். அறிக்கை செய்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, என் விசுவாச கப்பலை நான் நிச்சயத்தை கொண்டவைகள் மீது கட்டி வருகிறேன், அழகுபடுத்தி வருகிறேன். அதை ஒருவரும் தொட முடியாது, அதை உடைக்க முடியாது. ஆமேன். ஹல்லேலூயா.